வணக்கம் நண்பா, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்மளோட தூக்கம். நாம தூங்குறது சும்மா டைம் பாஸ் பண்ற விஷயம் இல்ல நண்பா. அது நம்ம உடலுக்கும் மனசுக்கும் ஒரு பெரிய ரீசார்ஜ் மாதிரி. ஆனா இப்போ நிறைய பேர் 6 மணி நேரத்துக்கும் குறைவா தூங்குறத ஒரு ஃபேஷனா வச்சிருக்காங்க. எனக்கு டைம் இல்ல, வேலை அதிகம்னு சொல்லிட்டு நம்ம உடம்பையே நாம காயப்படுத்திக்கிட்டு இருக்கோம். தூக்க குறைவால் என்ன ஆகும்? ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, இந்த 6 மணி நேரத்துக்கும் குறைவான தூக்கம் நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை ரொம்பவே பாதிக்கும்னு சொல்றாங்க. அது சும்மா சின்ன சின்ன பிரச்சனைகள் இல்ல நண்பா, லிஸ்ட் பெருசா போகுது. மனப்பிரச்சனைகள். முதல்ல பாதிக்கப்படுறது நம்மளோட மனசு தான். மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், கவலை எல்லாம் அதிகமாயிடும். ஒரு சின்ன விஷயத்துக்கே கோபம் வரும், டென்ஷன் ஆகும். நினைவாற்றல் மற்றும் வேலைத்திறன் சரிவு. நம்மளோட மூளைக்கு ரெஸ்ட் இல்லைன்னா எப்படி வேலை செய்யும்? யோசிச்சு பாருங்க. அதனால தான் நமக்கு ஞாபக மறதி வரும், வேலையில கவனம் சிதறி வேலைத்திறன் ரொம்பவே குறையும். எதை செஞ்சாலும் ஒரு மந்தமான நிலை தான் இருக்கும். ஹார்ட் பிரச்சனைகளுக்கு வழி. இது எல்லாத்தையும் விட ரொம்ப சீரியஸான விஷயம் என்னன்னா, தூக்கம் குறைவா இருந்தா நம்ம ரத்தத்துல அழற்சி புரதங்கள் அதிகமாகுதாம். இதனால என்ன ஆகும் தெரியுமா? இருதய நோய்கள், ஹார்ட் டிசீசஸ், உயர் ரத்த அழுத்தம், ஹை பிளட் பிரஷர், இந்த ரெண்டு அபாயங்களும் ரொம்பவே உயரும்னு ஆய்வுகள் சொல்றாங்க. நாமளே நம்மளோட ஹார்ட்டுக்கு ஆபத்தை விலக்கி வாங்குற மாதிரி. வேற என்ன விளைவுகள்? தொடர்ந்து தூக்கம் குறைஞ்சுக்கிட்டே இருந்தா இதெல்லாம் கூட வரும் பாஸ். தலைவலி, ஹெட்டேக். சும்மா அப்பப்போ வர தலைவலியா இருக்காது. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, லோ இம்யூனிட்டி. நம்ம உடம்புல இருக்கிற எதிர்ப்பு சக்தியே கம்மியாயிடும். அப்போ சின்ன சின்ன கிருமிகள் கூட நம்மள சீக்கிரமா தாக்கிடும். அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகும். இப்போ சொல்லுங்க நண்பா, இந்த விஷயத்துக்காகவா நாம நம்ம தூக்கத்தை தியாகம் பண்ணணும்? நம்ம ஹெல்த் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால இனியாவது ராத்திரி சீக்கிரம் படுக்க போங்க. உடம்புக்கு தேவையான ஆரோக்கியமான தூக்கத்தை கொடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. மறக்காம உங்க நண்பர்கள் எல்லாரோடும் இதை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பா. ஆரோக்கியமா இருங்க. பாய்.